பல்லடம் அருகே இச்சிப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் 15 நாட்களாகியும் குடிநீர் வராததால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியத்துக்குட்பட்ட இச்சிப்பட்டி ஊராட்சியில் சிங்கப்பூர் நகர், அம்மன் நகர், முருகன் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் 2500 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் முறையாக குடிநீர் வழங்குவதில்லை எனவும் 15 நாட்கள் ஆகியும் குடிநீர் வருவதில்லை என அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்து வந்தனர். ஆனால் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் முறையான நடவடிக்கை எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று இச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் முறையான குடிநீர் விநியோகம் செய்யும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் எனக் கூறி ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாகவும் 30 வீடுகளுக்கு ஒரு குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டுள்ளதால் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட தண்ணீர் கிடைக்காமல் சிரமப்படுவதாகவும் இதனால் வெளியில் விலை கொடுத்து தண்ணீரை வாங்குவதாகவும் வீட்டுக்கு ஒரு குடிநீர் குழாய் அமைத்து தர வேண்டும் எனவும் வார்டு உறுப்பினர்களின் தலையீட்டால் இத்தகைய பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். மேலும் முறையான குடிநீர் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்வதாக ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 3 மணி நேரத்திற்கு பிறகு ஊர் மக்கள் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு கலைந்து சென்றனர்.
இச்சிப்பட்டி பஞ்சாயத்துங்க. நாங்கள் palladam வட்டம், திருப்பூர் மாவட்டம். இச்சிப்பட்டி பஞ்சாயத்தில் வந்து நாங்கள் 10 வருஷமாக குடியிருக்கிறோம். இதே ஊர் தான். நாங்கள் தண்ணிக்கு வந்து இந்த 10 வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். எல்லா தலைவரும் வந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஊர் மக்களெல்லாம் வந்து கூட்டி சேர்த்தாலும் வந்து பிரச்சனையை முடித்து கொடுக்குறாங்கிறாங்க. கிராம சபை கூட்டத்தில் வந்து சொன்னாலும் முடித்து கொடுக்குறாங்கிறாங்க. ஆனால் அப்போதைக்கு சொல்லி எங்களை வாயில் அடைச்சி திருப்பி தாட்டி விட்றாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ அத்திக்கடவு தண்ணி வந்து 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு 1 மணி நேரம், 1.25 மணி நேரம் விட்றாங்க. கேட்டால் நாங்கள் தண்ணி விட்றாங்கிறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு லைனுக்கு வந்து 24 பைப் இருக்குது, 30 வீடு இருக்குது. 30 வீட்டுக்கு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் விட்டால் எவ்வளவு தண்ணி எங்களுக்கு பத்து? இதை வச்சு நாங்கள் விளக்கமாக கேட்டு சொன்னால் உங்களுக்கு தண்ணி வருது வருதுன்னு தான் சொல்கிறாங்க, விட்றேன் விட்றேங்கிறாங்க. 10 வருஷமும் இதே வேதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. 2 பீரியடு முடிஞ்சாச்சு. இந்த பீரியடில் தலைவர்கிட்ட சொல்லி முடிஞ்சுது. இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் போராடினோம். சரி நாங்கள் முடிச்சு கொடுக்குறோன்னா எங்கள் தலைவர் இறந்துட்டார். இப்போ ரெண்டாவது தலைவர் கவுன்சிலர் வந்து தலைவி பொறுப்பேற்று இப்போ 2-3 மாதம் ஆச்சு. நாங்கள் வந்து சொன்னால் இப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் போங்கக்கா, நாங்கள் 10 நாள் ரெடி பண்ணுறோம். நாங்கள் இப்போ 10 நாள் ஒரு மாதம் ஆச்சு, ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்பர் கேட்குறாங்க. நம்பர் வந்து அவங்களுக்கு சாதகமாக போயிடுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு வரமாட்டேங்கிறாங்க, ஒரு ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இப்படி ஒரு பக்கமாக இருந்தால் என்ன, நாங்கள் என்ன பஞ்சாயத்துக்கு வரி கட்டாமல் இருக்கிறோம்ல, தண்ணி வரி கட்டாமல் இருக்கிறோம்ல, வீட்டு வரி கட்டாமல் இருக்கிறோம்ல? புதுசாக வீடு கட்டினா அவங்க பணம் 5000 7000 போட்டு பைப்பில் கனெக்ஷன் கட்டுறாங்க. ஏழை வாழையில் இருந்தாலும் நாங்கள் தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றி வீடு கட்டிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற வீட்டில் எப்படி இந்த கிராமத்துக்கு இவங்க என்ன நல்லது பண்ணுறாங்க?
இப்போ 15 நாளைக்கு ஒரு டைம் ஒரு வீட்டுக்கு எத்தனை குடம் தண்ணி கிடைக்குது உங்களுக்கு?
தண்ணி கிடைக்கிறது வந்து ஒரு குடிக்கிற தாட்டுற அளவுக்கு வருது எங்களுக்கு 5 நாளைக்கு. புழங்குறக்கெல்லாம் நாங்கள் 10 நாளைக்கு ஒருக்கா வெளியே பிரைவேட்டில் தண்ணி 10 நாளைக்கு ஒருக்கா ரவுண்ட் ஆயிரத்து நாங்கள் விலைக்கு வாங்கி தொட்டியில் ஊற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஒரு லிட்டர் எவ்வளோன்னு வாங்குறீங்க பிரைவேட்ல?
நான் 4000 லிட்டர் 600 ரூவா 700 ரூவா வாங்கிட்டு இருக்கிறேன் நல்ல தண்ணி. ஆனால் இதே குடி தண்ணி வாங்கினா 1000 ரூபா சொல்கிறாங்க, 500 லிட்டரு 600 லிட்டரு. ஆனால் தண்ணி வருது, டேங்க் வருது, ஆனால் போகிற பக்கமே போயிட்டு இருக்குது. அவங்க வந்து நாங்கள் என்ன உள்ளூர் போராட்டம்னா இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து இருக்கிற தண்ணியை பங்கி கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். இதுக்கு வந்து நம்பரு ஒத்துழைக்கணும், தலைவர் ஒத்துழைக்கணும், அதிகாரிகள் ஒத்துழைக்கணும் எங்களுக்கு. இதுதான் எங்களுடைய முடிவு. அதனால தான் நாங்கள் இந்த போராட்டத்தை இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கிறோம்.